அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 48, நால்வகை திறன்கள். கொடியேற்ற வைபவம் நடந்து முடிந்த பிறகு ஆசான்களுள் மூத்தவரான மொழி குலத்தார் மைதானத்தில் கூடியிருந்த கூட்டத்தை அமைதிப்படுத்திவிட்டு உரத்த குரலில் கீழ்கண்டவாறு மொழிந்தார். இந்த வருட களமறுக்கும் போட்டிகளில் பங்கெடுத்துக் கொள்வதற்காக மலை மண்டலத்தின் 4 சாலைகளிலிருந்தும் பல சட்டர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மேலும் பார்த்திவ சேகரபுரத்து சாலையில் இருந்தும் கழிக்குடி ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையில் இருந்தும் இரண்டு இரண்டு சாத்திரர்கள் போட்டிகளில் கலந்து கொள்ள விழைந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் அனைவருக்கும் இடையே தகுதி சுற்றுகள் நடத்தி சாலைக்கு 2 சட்டர்களாக தேர்ந்தெடுக்க முடிவு செய்திருக்கிறோம். இந்த சுற்றுகளில் மாணவர்களின் பல்வேறு தகுதிகளும் குணாதிசயங்களும் சோதனை செய்யப்படும். இந்த சோதனைகளில் தேர்பவர்கள் மட்டுமே அடுத்த கட்ட போட்டிகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். ஒரு சாலையைச் சேர்ந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட சாத்திரர் தகுதி சுற்றுகளில் தேர்ச்சி பெற்றால் அவர்கள் அனைவருக்கும் அடுத்த கட்ட போட்டிகளில் பங்கு பெறும் வாய்ப்பை வழங்க முடிவு செய்திருக்கிறோம். அதே போல ஒரு சாலையைச் சேர்ந்த சட்டர்கள் ஒருவரும் தேர்வாகாவிட்டால் அவர்கள் மேற்கொண்டு போட்டிகளில் கலந்து கொள்ள இயலாது. தகுதி சுற்றுகளில் கலந்து கொள்ள விளையும் சாத்திரர்கள் மட்டுமே துவிஜ பீடத்திற்கு அருகே வந்து நில்லுங்கள். மற்றவர்கள் இப்போதைக்கு கலைந்து செல்லலாம். நண்பகலுக்கு பிறகு தேர்வுகள் ஆரம்பமாகும். நாற்புறங்களிலும் சலசலவென பேச்சு குரல்கள் எழுந்தன. கூடி நின்ற சட்டர்களும் பொதுமக்களும் ஏதேதோ பேசியபடி கலைந்து செல்ல முற்பட அந்த ஜனசமுத்திரத்தை விலக்கிக் கொண்டு தகுதி சுற்றுகளில் கலந்து கொள்ள விளைந்த சட்டர்கள் துவிஜ பீடத்தை குறிவைத்து முன்னேறினார்கள். அடுத்த சில நிமிடங்களில் அங்கே 10-20 தலைகள் மட்டுமே மிஞ்சின. எண்ணி பார்த்ததில் மூலிக்குளத்திலிருந்து 5 சட்டர்களும், திருவல்லவாய் மற்றும் பாவூரிலிருந்து தலா 3 சட்டர்களும், காந்தலூர், பார்த்திவ சேகரபுரம் மற்றும் கழிக்குடியிலிருந்து தலா இரண்டு இரண்டு சட்டர்களும் வந்திருந்தார்கள். அனைவருக்கும் கொடுங்கோளூர் பகவதி அம்மன் திருக்கோவிலில் வைத்து மந்திரிக்கப்பட்ட பிரத்யேக தாமிர தகட்டினால் ஆன தாயத்து கொடுக்கப்பட்டது. போட்டிகள் முடியும் வரை தாயத்தை ஒவ்வொருவரும் தம் தம் வலது தோள்களில் கட்டியிருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. தங்களுடன் போட்டியிடப் போகும் சாத்திரர்கள் இவர்கள்தானா என்கிற எதிர்பார்ப்புடனும் கேள்வியுடனும் அங்கு கூடி நின்ற இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சிலரின் கண்களில் நட்பு தெரிந்தது. சிலரின் கண்களில் அசூயையும் பொறாமையும் தெரிந்தன. சிலரின் பார்வையிலோ தற்பெருமையும் அகம்பாவமும் விரவி கிடந்தன. எவன் வந்தால் எனக்கென்ன, என்னை அடித்துக் கொள்ள ஆளே கிடையாது என்கிற எண்ணம் போலும். தம்புராட்டியாருடன் நின்று கொண்டிருந்த நண்பர்கள் இருவருக்கும் அந்த சூழலும் மனிதர்களும் அவர்தம் நடத்தைகளும் வித்தியாசமாக தெரிந்தன. அவர்களுக்கு மலை மண்டலத்து சாலை சூழலும் சட்டர்களும் பட்டர்களும் சம்பிரதாயங்களும் இன்னும் முழுமையாக பழக்கமாகவில்லை. இறுக்கி முடியப்பட்ட கொண்டையுடன் மார்புக்கு குறுக்கே தடித்து முறுகிய யக்யோபவீதம் ஓட வஸ்திரங்களை இறுக கட்டிக்கொண்டு உரத்த குரலில் பேசி திரிந்த அந்த மனிதர்கள் அவர்களின் கண்களுக்கு மிக வித்தியாசமானவர்களாக தெரிந்தார்கள்.
குறிப்பாக காந்தலூர் சாலையின் ஆச்சாரியருக்கு மிக அருகில் நின்று அவருடன் அடிக்கடி காதோரமாக பேசிக் கொண்டிருக்கும் அந்த இரண்டு ஆஜான பாகுவான இளைஞர்கள் யார்? அவர்களின் தோற்றம் ஆச்சாரியாரின் தோற்றத்தை ஒட்டியே அமைந்திருந்தது. அவரை போன்றே நீண்ட கூர்மையான நாசி, அளவில் சிறிய கண்கள், தடித்த முடிச்சிட்ட புருவங்கள், சதைப்பிடிப்பான கன்னங்கள், பெரிய உதடுகள், கட்டான உடல், 5 அடிக்கும் மேற்பட்ட உயரம், பட்டதறிக்கை இல்லாத சுருண்ட மயிர்களினால் ஆன முரட்டுத்தாடி அவர்களுக்கு இருந்தது. இவர்கள்தாம் பட்டதிரியின் தம்பியர்களான வாமனன் மற்றும் அச்சுதன் நம்பூதிரியாக இருக்குமோ? அந்த இரண்டு இளைஞர்களும் இப்போது நண்பர்களின் பக்கம் திரும்பி இருவரையும் கூர்மையாக நோட்டமிடலானார்கள். ஒரே மாதிரியான தோற்றத்தை கொண்டிருந்தாலும் அவரது முகபாவங்கள் வெவ்வேறு உணர்வுகளை பிரதிபலித்துக் கொண்டிருந்தன. ஆச்சாரியாருக்கு வலப்புறமாக நின்றிருந்த இளைஞர் சிநேக பாவத்துடன் உதடுகளில் முறுவல் தோன்ற அவர்களை பார்த்து மெலிதாக சிரித்தார். அவரது கண்களில் இயல்பான அமைதியும் ஆழமும் படிந்திருந்தன. அதற்கு நேர்மாறாக இடப்புறமாக நின்றிருந்த இளைஞர் நண்பர்கள் இருவரையும் பார்த்த பார்வையில் அலட்சியம் எழுதி ஒட்டி இருந்தது. ஹ, நீங்கள் இருவரும் தான் களமறுக்கும் போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கும் சோநாட்டு இளைஞர்களா? என்ன தைரியம் உங்களுக்கு! உங்களை என்ன செய்கிறேன் பார் என அவரது பார்வை கூறாமல் கூறியது. வலப்புறத்தவர் தங்களை சுட்டிக்காட்டி பட்டதிரியின் காதுகளில் ஏதோ ஓதுவதையும் பட்டதிரி அதற்கு மறுப்பு தெரிவித்து தலையை ஆட்டுவதையும் காண முடிந்தது என்றாலும் அந்த இளைஞர் பிடிவாதமாக ஏதோ கூறிவிட்டு அவர்களை நோக்கி நடந்து வந்தார். நெருங்கி வந்து நின்று நிமிர்ந்த தலையுடன் அவர்கள் இருவருக்கும் முகமன் கூறினார். நமஸ்காரங்கள். என் பெயர் வாமனன் நம்பூதிரி. காந்தலூர் ஆச்சாரியாரின் சகோதரன் நான். நண்பர்களும் பதில் முகமன் கூறி தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். தம்புராட்டியாரை நெருங்கிய வாமனர் குனிந்து அவரது பாதங்களை தொட்டு வணங்கினார். யாரது? அம்மா, நான் தான் வாமனன். வாமனனா? நன்றாக இருக்கிறாயா உன்னி? தம்புராட்டியாருக்கு உலகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களுமே குழந்தைகள் தான் போலும். மிக நன்றாக இருக்கிறேன் அம்மா. தங்களையும் இந்த இரு இளைஞர்களையும் இங்கே பார்ப்பதற்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. வளாகத்தில் தங்களுக்கு வசதிகள் உரியவாறு உள்ளனவா? வடமேற்கில் உள்ள முறிகளில்தானே அனைவரும் தங்கி இருக்கிறீர்கள்? அங்கே காற்று நன்றாக வரும் என்பதால் தான் அந்த முறிகளை உங்களுக்கு ஒதுக்கச் சொன்னேன். வேறு ஏதேனும் வசதி குறைவுகள் இருந்தால் தயவு செய்து தெரிவியுங்கள், தயங்க வேண்டாம். வாமனர் தங்களுடன் நின்று நிதானமாக பேசிக் கொண்டிருப்பதை சற்று தூரத்தில் இருந்து அச்சுதன் நம்பூதிரி அசூயையுடனும் கவனிப்பதையும் பட்டதிரியின் காதுகளில் எதையோ ஓதுவதையும் மழப்பாடியாரின் கண்கள் குறித்து கொண்டன. கடுகடுப்பான முகத்துடன் அவர்களை ஏறிட்டு நோக்கிய பட்டதிரி தாங்கள் கண்காணிக்கப்படுவதை கவனித்துவிட்டு தலையை வேறு புறமாக திருப்பிக் கொண்டார்.
கூடி நின்ற சட்டர்களின் பெயர்களை கேட்டறிந்து அவற்றை பதிவு செய்து கொண்ட மூழிக்குளத்து ஆசான், தகுதி சுற்றில் கலந்து கொள்ளப் போகும் சட்டர்கள் நண்பகல் உணவுக்கு பிறகு சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு மைதானத்திற்கு வந்து சேருங்கள். தகுதி சுற்றுகளின் முதல் அங்கமாக வளரிக்களமும் ஆயுத பயிட்டும் அங்கே நடைபெறும் என அறிவித்தார். களமிறக்கும் போட்டிகளின் இன்றியமையாத முதல் அங்கமாக திகழ்ந்த தகுதி சுற்றுகளின் நோக்கம், பின்னால் இரண்டிரண்டு பேராக பொருந்த போகும் சட்டர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்ளும் குறைந்தபட்ச உடல் வலிமையுடனும் மன வலிமையுடனும் இருக்கிறார்களா என்பதை கண்டறிவதே ஆகும். வலிமை குறைவான சட்டன் பலம் மிகுந்த எதிராளியுடன் நேருக்கு நேர் மோதும் போது அவனது உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டு விடலாம் அல்லது அங்கஹீனம் ஏற்படலாம். அத்தகைய அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டே முதலிலேயே சட்டர்களின் உடல் பலத்தையும் மனோபலத்தையும் ஒருங்கே சோதித்து அறிவது முக்கியமானதாக கருதப்பட்டது. தகுதி சுற்றுகள் பெரும்பாலும் 4 அங்கங்களை கொண்டிருக்கும். இந்த 4 அங்கங்களும் சட்டர்களின் நால்வகை திறன்களை சோதித்து அறிபவையாக அமைந்திருக்கும். அவையாவன: விரைவாக எதிர் செயல் புரியும் திறன், ஆயுதங்களை கையாளும் திறன், மூச்சு மற்றும் பிராண சக்தியையும் திறம்பட கையாளும் திறன், உடலின் தாங்கு திறனையும் அயர்வெல்லையையும் நீட்டிக்கும் திறன். இந்த நால்வகை திறன்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையனவாக கருதப்பட்டன. ஆகவே பெரும்பாலும் இதே வரிசையில்தான் சோதனைகளையும் மேற்கொள்வது வழக்கம். உதாரணமாக, ஒரு சட்டனிடம் விரைவாக எதிர் செயல் புரியும் திறன் இருந்தால்தான் அவனது மற்ற திறன்களை சோதிக்க முற்படுவார்கள். முதல் சோதனையிலேயே அவன் தோற்றுவிட்டால் மற்ற திறன்களுக்குள் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை என கருதப்பட்டது. அதே போல பிராணனை திறம்பட கையாளத் தெரியாத ஒருவனிடம் தாங்கு திறனை எதிர்பார்ப்பதில் பயனே இல்லை. நால்வகை திறன்களையும் குறிப்பிட்ட வருட போட்டிகளில் எவ்விதமான சோதனைகள் நடத்தி கணித்தறியலாம் என்பதை அந்தந்த வருட போட்டிகளுக்கு தலைமை ஏற்கும் மூத்த ஆசான் இதர ஆச்சாரியர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவு செய்வார். காந்தலூரின் அந்த வருட போட்டிகளை முன்னின்று நடத்திய மூழிக்குளத்து ஆசான் தகுதி சுற்றுகளின் முதல் 2 அங்கங்களாக வளரி வீச்சும் வாள் பயிட்டும் நடைபெறும் என அறிவித்ததை கேட்ட தம்புராட்டியாருக்கு அவை இரண்டும் எதிர்விசை புரியும் திறனையும் ஆயுதங்களை கையாளும் திறனையும் கணித்தறியும் சோதனைகளாகவே தெரிந்தன. நண்பகல் உணவை முடித்துக்கொண்டு முறியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த தருணத்தில் அந்த 2 சோதனைகளை பற்றிய சில நுணுக்கங்களை அவர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள முற்பட்டார். உன்னிகளா, வளரி வீச்சு என குறிப்பிடப்படுவது நீங்கள் நினைப்பதைப் போல சாதாரண வளரி வீசுதலாக இருக்காது. வேறு ஏதாவது நுணுக்கங்களை அதில் புகுத்தி இருப்பார்கள். இது ஒருவரது உடல் எத்தனை வேகமாக எத்தனை அனிச்சையாக எதிர் செயலாற்றுகிறது என்பதை கணித்து அறிவதற்காக நடத்தப்படும் சோதனை.
உலகம் நம்மை சுற்றி இயங்கிக் கொண்டே இருக்கிறது. சூழ்ந்திருக்கும் காற்றில் உயிரோட்டம் நிறைந்திருக்கிறது. அந்த உயிரோட்டத்தின் ஒரு அங்கமாகத்தான் நமது உடலும் இருக்கிறது. உடல் என்பது தனி தீவல்ல, பிரபஞ்ச இயக்கத்தின் இன்றியமையாத ஒரு பகுதி. அது அந்த இயக்கத்தோடு எந்நேரமும் இறுக்கமாக பின்னி பிணைந்திருக்கிறது. ஆனால் மானுட மனம் பெரும்பாலும் அந்த இணைப்பை உணர்வதில்லை. ஏனெனில் அது அகந்தையால் ஆனது. அகந்தை உடலை தனிமைப்படுத்துகிறது, துண்டாடுகிறது. பிரபஞ்ச பேர் இயக்கத்திலிருந்து நமது உடலை அது பிரித்து விடுகிறது அல்லது பிரித்திருப்பதை போன்ற பாவனையை கொடுக்கிறது. சாலை பயிற்சிகளும் யோக பயிற்சிகளும் அந்த இணைப்பை மீண்டும் மீட்டெடுக்க முயற்சி செய்கின்றன. அந்த முயற்சிகள் அனைத்துமே மனதை தள்ளி நிற்கச் சொல்லும் பயிற்சிகள்தாம். மனம் குறுக்கிடாமல் இருந்தால் உடல் தானாகவே பிரபஞ்ச பேர் இயக்கத்தோடு இணைந்து கொள்ளும். அந்த இணைப்பு கிடைத்துவிட்டால் பார்வை முன்புறம் மட்டுமல்ல, நால்புறங்களிலும் கிடைக்கும். மெய்யே கண்ணாகுக என நாம் திரும்ப திரும்ப கூறுவதற்கு காரணம் இந்த அகவெளி எந்நேரமும் எப்போதும் விழிப்புணர்வுடன் சுற்றி சுழன்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். உறங்கும் போது கூட உடல் ஒருவித ஆயத்த நிலையிலேயே இருக்க வேண்டும். புரிகிறதா? அந்த கடைசி வாக்கியத்தில் அத்தனை செய்திகளுமே அடங்கி இருந்தன. உடல் ஆயத்த நிலையில் எந்நேரமும் இருப்பது அது என்ன என்பதை நண்பர்கள் கடுமையான பயிற்சிகளின் மூலம் அறிந்திருந்தார்கள். அந்த அறிதலின் காரணமாகத்தான் தம்புராட்டியார் கூற முற்பட்டது என்ன என்பது முழுமையாக புரிந்தது. ஒரு வகையில் மனிதனை விட மிருகங்கள் இவ்விதமான எதிர் செயலாற்றும் திறனை மழுங்கு விடாமல் கூர்மையாக வைத்துக் கொண்டிருக்கின்றன. எந்நேரமும் தாம் தாக்கப்படலாம், எந்த கணத்திலும் உயிருக்கு ஆபத்து நேரலாம் என்கிற நிலைமை காட்டில் எப்போதும் நிலவுவதால் அங்கு அது அத்தியாவசிய திறனாகவே ஆகிவிடுகிறது. மனிதனின் உலகத்தில் அத்தகைய அபாயங்கள் இல்லை. அதனால் அவனுடைய நுண்ணிய உணர்வுகள் காலப்போக்கில் மங்கி மறைந்து விட்டன. அதனை மீட்டெடுக்க வேண்டுமானால் மனதை தள்ளி வைத்தாக வேண்டும். மனதை தள்ளி வைத்தல், இதனை சொல்வது மிக எளிதுதான், செய்வது சிரமம். எந்நேரமும் எப்போதும் இருப்பை ஆக்கிரமித்தபடி இருக்கும் மனதை தள்ளி நிற்கச் சொல்வது மிகவும் சிரமம். அதற்கு பயிற்சி தேவை. உடலின் மீதான மனதின் இறுக்கமான பிடியை தளர்த்த நீண்ட பொறுமையான பயிற்சிகள் தேவை. என்ன உன்னிகளா, ஒன்றும் கூறாமல் நிற்கிறீர்கள்? சொல்வது புரிகிறதல்லவா? மிக நன்றாக புரிகிறதம்மா. மணியனாரின் குரலில் தெரிந்த தெளிவும் உறுதியும் தம்புராட்டியாரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தின. சீரான ஒழுங்கோடு மேற்கொண்ட பயிற்சிகளின் விளைவாக முகிழ்த்த தன்னம்பிக்கை அது. எதிர் செயலாற்றும் திறனை இருவரும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தாம் கொடுத்த சில பிரத்யேக பயிற்சிகள் அவருக்கு ஞாபகம் வந்தன. பரவாயில்லை, கற்றுக் கொடுக்கப்பட்டதை உன்னிகள் நல்லபடியாக உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அந்த ஆழமான புரிதலால் தான் இத்தனை உறுதியான பதிலாக வெளிப்படுகிறது. இதற்கு மேல் வளரி வீச்சை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதனை எதிர்கொள்ள இவர்கள் ஆயத்தமாகவே இருக்கிறார்கள்.
அடுத்ததாக ஆயுத பயிற்சி பற்றி சில வார்த்தைகள். ஆயுதம் என்பது என்ன? சாலை பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு முன் ஆயுதங்கள் என்பவை தாக்குதலுக்கும் தற்காப்புக்குமான கருவிகள் என்பதாக மட்டுமே தெரிந்தன. அவற்றை எப்படி பிடித்துக் கொள்வது, எப்படி கையாள்வது, எந்த முறையில் ஆயுதத்தை பிரயோகித்தால் சரியானபடி தாக்குதல் நேரும் என்பன போன்றவற்றில்தான் முழு கவனமும் சென்றது. இப்போது அப்படியல்லவே. ஆயுதம் என்பதை பற்றிய புரிதல் இப்போது மாறிவிட்டது. ஆயுதம் என்பது நமது உடலில் ஒரு அங்கம். வாள் என்பது நீட்டிக்கப்பட்ட வலக்கரம், கேடயம் என்பது தாக்குதலை எதிர்கொள்ளும் தன்மையுடன் கூடிய இடக்கரம். ஆக ஆயுதம் என தனியே எதுவுமே இல்லை. ஆயுதம் வேறு, உடல் வேறு என்கிற பிரிவினை அற்றுவிட்டது. எந்த ஆயுதத்தை ஏந்தி பிடித்தாலும் சில நொடிகளில் அது உடலின் இன்றியமையாத அங்கமாக மாறிவிடுகிறது. வாள் வேறு, வலக்கரம் வேறல்ல, கேடயம் வேறு, இடக்கரம் வேறல்ல. ஆகவே ஆயுதங்களை கையாள்வது என்கிற பிரக்ஞையே அங்கே எழுவதில்லை. கரங்களையும் கால்களையும் எத்தனை இயல்பாக உபயோகிக்கிறோமோ அத்தனை இயல்பாக ஆயுதங்களையும் உபயோகிக்க வேண்டியதுதான். அது மட்டுமல்ல, ஆயுதங்கள் உடலின் ஒரு அங்கமாக மாற முடியும் என்றால் உடலின் அங்கங்களும் ஆயுதங்களாக மாறிவிட முடியும் அல்லவா? அதனால் தான் ஆயுதம் என்று ஒன்று தனியே இல்லை. பிரமாதம், பிரமாதம்! அவ்வளவுதான். நீங்கள் தகுதி சுற்றுகளை எதிர்கொள்ள முழுமையாக ஆயத்தமாகி விட்டீர்கள். வாருங்கள், கிளம்புவோம். நடக்கப் போகும் சுற்றுகளில் சில சட்டர்களையாவது கழித்து கட்ட வேண்டும் என்கிற முனைப்புடன் காந்தலூர் மைதானம் ஒரு உக்கிரமான வளரி வீச்சை எதிர்பார்த்து காத்திருந்தது. அங்கே பரவூரில் இருந்து வந்திருந்த அந்த சட்டன் தன்னை நாற்புறங்களிலும் சூழ்ந்து நின்ற சட்டர்களை எச்சரிக்கையுடன் பார்த்து கொண்டான். அவர்கள் வட்ட வடிவில் அவனிடமிருந்து ஏறக்குறைய 20-25 அடி தொலைவில் நின்று கொண்டிருந்தார்கள். வட்டத்தின் மையத்தில் அந்த சட்டன் நின்றான். அனைவரும் இடமிருந்து வலமாக மெல்ல மெல்ல அவனை சுற்றி நடக்கலானார்கள். அவ்வாறு நடக்கும்போது வட்டப்பாதையின் அளவு மாறிவிடக்கூடாது என்பதற்காக வெண்ணிறத்தில் அரிசி மாவினால் ஒரு வகையான வட்டம் வரையப்பட்டிருந்தது. இந்த வட்டம் களம் என அழைக்கப்பட்டது. வளரிக்களத்தின் குறிப்பிட்ட ஸ்தானங்களை ஒட்டியே சட்டர்கள் நடந்து கொண்டிருந்ததால் அவர்களுக்கும் சட்டனுக்கும் இடையிலான தூரம் மாறாமல் இருந்தது. நடுவில் நின்று கொண்டிருந்த சட்டன் அவர்கள் அவ்வாறு சுழன்று வரும்போது எத்தனை பேர் தனக்கு பின்னால் செல்கிறார்கள், எத்தனை பேர் தனக்கு வலப்புறம் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இடப்புறம் போகிறார்கள் என்பதையெல்லாம் கணித்துக் கொண்டான். தமக்கு அருகில் இருந்த மணியை மூளை குளத்தார் அடிக்க அடுத்த கணமே இடமிருந்து வலமாக சுழன்று கொண்டிருந்தவர்கள் சட்டென திசை மாறி வலமிருந்த இடமாக சுழலத் துவங்கினார்கள். வேகமும் அதிகப்படுத்தப்பட்டது. சட்டன் மறுபடியும் தன்னை சுற்றி நிற்பவர்களின் இடங்களை குறித்து கொண்டான்.
மீண்டும் மணியோசை. அடுத்த கணம் வட்டப்பாதையில் நின்று கொண்டிருந்த சட்டர்கள் அனைவரும் தங்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த இளம் மாணவர்களின் கரங்களிலிருந்து 4-5 வளரிகளை எடுத்துக் கொண்டார்கள். இந்த வளரிகள் போர் வீரர்கள் உபயோகிக்கும் வளரிகளை விட அளவில் சிறியவையாக இருந்தன. அதிக கனமில்லாத மரத்தினால் செய்யப்பட்டிருந்தன. காற்றில் அவற்றின் வேகம் கூடுதலாக இருந்தது. வட்டப்பாதையில் நகர்ந்தபடியே அவர்கள் ஒவ்வொருவராக நடுவில் நின்றிருந்த சட்டனை நோக்கி வளரி வீச முற்பட்டார்கள். நால் புறங்களிலிருந்தும் சுழன்று சுழன்று பறந்து வந்து தன்னை தாக்கும் அந்த வளரி வீச்சிலிருந்து அந்த சட்டன் துள்ளியும் குதித்தும் குனிந்தும் வளைந்தும் தப்பித்துக் கொண்டிருந்தான். அவனை சுற்றிலும் வரையப்பட்டிருந்த 3 அடி சதுர களத்திற்கு வெளியே அவனது கால்கள் படக்கூடாது என்ற விதி இருந்தது. அதனால் எத்தனை ஆவேசமாக துள்ளினாலும் கால்களை வெளியே வைத்து விடாமல் மிக எச்சரிக்கையாக அந்த சதுரத்திற்கு உள்ளேயே குதித்துக் கொண்டிருந்தான். வளரி வீச்சின் வேகத்தையும் திசையையும் அவன் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் கணித்து அதற்கு ஏற்றபடி தனது உடலை வளைத்து நெளித்து அதிலிருந்து தப்பிக்க வேண்டி இருந்தது. சில நிமிடங்கள் இவ்வாறு கழிந்ததும் மூலி குலத்தார் மீண்டும் எழுந்தார். கண்கட்டு என அறிவித்தார். அடுத்த நொடியே எவனோ ஒருவன் கரங்களில் கருப்பு துணியுடன் மளமளவென ஓடி வந்து சட்டனை நெருங்கி அவனது கண்களை இறுக்க கட்டிவிட்டான். சட்டனின் பாடு இப்போது தர்ம சங்கடமாகி விட்டது. என்றாலும் எப்படியோ தன்னை சமாளித்துக் கொண்டு வலக்கரத்தை உயர்த்தி கையை அசைத்தான். மீண்டும் வளரி வீச்சு துவங்கியது. இம்முறை அசையாமல் வட்ட பாதையிலேயே ஸ்திரமாக நின்றுவிட்ட சட்டர்கள் மிக நிதானமாக தங்களின் வீச்சை துவங்கினர். ஒரு வளரி வீசப்பட்டு அது கீழே விழும் வரை காத்திருந்துவிட்டு அதற்கு பிறகே அடுத்த வளரி வீசப்பட்டது. கண்கள் இரண்டும் கட்டப்பட்டு விட்டதால் நடுவில் நின்ற சட்டன் இப்போது தனது காதுகளை மட்டுமே நம்பியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனை உணர்ந்தோ என்னவோ அந்த போட்டிகளை பார்ப்பதற்காக மைதானத்தின் நாற்புறங்களிலும் கூடி நின்ற கூட்டம் அப்படியே அமைதியில் உறைந்து போய் நின்று விட்டது. காற்றில் வளரி பறந்து வரும் ஓசையையும் அவ்வப்போது வெகு தூரத்திலிருந்து குரல் கொடுத்து கொண்டிருந்த புல் இனங்களின் சப்தங்களையும் தவிர வேறு ஓசைகளே அங்கு எழவில்லை. காற்றில் சுழன்றபடியே பறந்து வரும் வளரியின் திசையையும் வேகத்தையும் அதன் ஒலியை கொண்டே அவதானித்து அதற்கு ஏற்றபடி கண நேரத்திற்குள் தனது உடலை வளைத்தும் நெளித்தும் அந்த சட்டன் மிக அற்புதமாக தன்னை தற்காத்துக் கொண்டான். சில கணங்களில் அவனை சுற்றி நின்ற சட்டர்கள் மெல்ல மெல்ல வட்டப்பாதையில் நகர்ந்தபடி வளரி வீச்சை தொடர முற்பட்டார்கள். இது சட்டனின் கணிப்பை பெரிய சவாலுக்கு உள்ளாக்கியது. இப்போது அவனது அசைவுகளில் சற்று தள்ளாட்டம் தெரிந்தது.
வலப்புறத்தில் இருந்து எதிர்பாராத வேகத்தில் சுழன்று வந்த ஒரு வளரியின் வீச்சை அவன் அவதானித்து அதிலிருந்து தப்பிக்க முற்படுவதற்குள் அது அவனது தோள்களை தாக்கிவிட்டது. நல்ல வேளையாக வளரியின் அளவும் கனமும் அத்தனை பலமாக இல்லையாதலால் அவனுக்கு பெரிதாக அடிபடவில்லை. 1 என அறிவித்தார் மூழிக்குளத்தார். மீண்டும் 4 திசைகளில் இருந்தும் நகர்ந்தபடியே தாக்குதல்கள் தொடர்ந்தன. மீண்டும் துள்ளல். ஆனால் அவனால் அதிக நேரத்திற்கு சமாளிக்க முடியவில்லை. அதற்கடுத்து பல முறை தலையிலும் பிடரியிலும் தோள்களிலும் தாக்கப்பட அவனுக்கான வாய்ப்பு அத்துடன் முடிந்துவிட்டது என்பதை மணியோசை அறிவித்தது. அவன் சற்றே ஏமாற்றத்துடன் வட்டத்தை விட்டு வெளியில் வந்தான். முதல் போட்டியாளனாக களமிறங்காமல் இரண்டாவது அல்லது மூன்றாவதாக களமிறங்கி இருந்தால் இன்னும் நன்றாக செய்திருக்கலாம் என்று தோன்றியது. ஆனால் என்ன செய்வது, விதி. பரவூர் சாமவேத சரணத்தைச் சேர்ந்த ஜனகனின் முறை முடிந்தது. வாங்கிய அடிகள் மொத்தம் 8 என அறிவித்தார் ஆசான். அந்த தகவல் ஒரு ஓலையில் எழுத்தாணியால் குறித்து கொள்ளப்பட்டது. பரவூர் ஜனகனை தொடர்ந்து திருவல்லவாய் கௌசிகப்பட்டனும் மூழிக்குளத்து சோமேஸ்வரனும் பார்த்திவ சேகரபுரத்து சாரங்கனும் வளரி வீச்சை திறம்பட எதிர்கொண்டார்கள். அடுத்ததாக கழிக்குடி பெருஞ்சாலையிலிருந்து சோழ வீரர் பரமன் மழப்பாடி என்கிற அறிவிப்பு கேட்டது அங்கே. பின்குறிப்பு: சாத்திரர். சட்டர்களை சாத்திரர் என குறிப்பிடுவதும் உண்டு. ராஜஸ்தானத்தைச் சேர்ந்த உத்யோதன சூரி என்ற கவி எழுதிய குவல்யமாலா என்ற 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஜைன காவியம் சாலை சட்டர்களின் உருவங்களையும் நடத்தைகளையும் பற்றிய அக்கால சித்திரத்தை அளிப்பது குறிப்பிடத்தக்கது. வளரி. வளரி அல்லது வளைத்தடி என்பது அந்நாளில் பரவலான பயன்பாட்டில் இருந்த ஒரு வகையான வளைந்த ஆயுதம். மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். வெளிநாடுகளில் இதனை பூமராங் என குறிப்பிடுவார்கள். ஆனால் பூமராங் வடிவத்திற்கும் வளரியின் வடிவத்திற்கும் சிற்சில வேறுபாடுகள் உண்டு. வளரி களம், வளரி வீசும் முறை, இதை பத்தின இமேஜ் கொடுத்திருக்காங்க நண்பர்களே. நான் வீடியோல அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.